வணக்கம், கிச்சாஸ் ஃபார்மிங்காக ஹேமலதா பாலகிருஷ்ணன். இங்கே பாருங்கள், எங்கள் ப்ரௌனிக்கு அந்த பெடிகிரியை வச்சு அதில் கரெக்டாக கண்டுபிடிச்சி சொல்கிறானா அப்படின்னு அதுக்கு உனக்கு கொஞ்ச நேரம் அவங்க கூட விளையாட்டு காமிச்சோம். அதுதான் இந்த வீடியோவில் பாருங்கள்.
பிரவுனி, பெடிகிரி எதில் இருக்குன்னு கரெக்டாக காலில் தொட்டு காட்டணும், தள்ளக்கூடாது மூக்கில். குட் பாய். இதான் ஃபஸ்ட்டு டைம் இவன் கூட இந்த பெடிகிரி ஒளிச்சு வச்சு விளையாடுறோம். ஆனால் சொன்னதை புரிஞ்சுக்கிட்டு கரெக்டாக தொட்டு காட்டுறான். இப்போது பிரவுனி ஃபஸ்ட்டு டைமே கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டேன். இப்போது அக்கா மாற்றி வைப்பாங்க, எதில் வைக்கிறாங்க அக்கான்னு கரெக்டாக கண்டுபிடிச்சி சொல்லுங்கள் பார்க்கலாம். அங்கே பாரு, அக்கா வந்து மாற்றி வச்சிட்டா. எதில் பெடிகிரி இருக்குது பாரு, ஒன்றில் தான் இருக்குது. கரெக்டாக கண்டுபிடிச்சி சொல்லணும். இந்த மூக்காலெல்லாம் தள்ளக்கூடாதுன்னு முதல்லே சொல்லிட்டேன். இங்கே தொட்டு காட்டு, காலில் தொட்டு காட்டு. இங்கே எதில் இருக்குது? இந்த கப்லையா அந்த கப்புலையா? சீக்கிரம் எதில் இருக்குன்னு பாரு. டாய், தள்ளக்கூடாது, தொட்டு காட்டு. எதில் இருக்குது? குட் பாய். ஐ, கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டானே, எப்படிரா? சரி, இப்போ பார்க்கலாம்.
ஓ, கப்பில் வைக்காமல் கையில் வச்சுட்டு அவங்ககிட்ட விளையாட்டு காமிச்சோம். அதையும் அவன் எப்படி விளையாடுறான்னு பாருங்கள். சூப்பராக கண்டுபிடிச்சிட்டாங்க பாருங்கள். பிரவுனி சூப்பர்டா, எப்படா கண்டுபிடிச்ச? இது என்ன பிரமாதம், மோப சக்தியால் கண்டுபிடிச்சேன். ஐயோ ஐயோ, இது தெரியாமல் என்னை புகழ்ந்து தள்ளுறாங்க.
பிரவுனி சூப்பர், ரொம்ப நல்லா கண்டுபிடிச்சிட்டியே, வெரி குட். இந்தா இப்போ கண்டுபிடி. அடேயப்பா, டக்கு டக்குன்னு கண்டுபிடிக்கிறான். பெரிய ஆள் தான்டா இவன். வெய் வெய், நல்லா வெய். எதில் வச்சாலும் நான் ஈஸியாக கண்டுபிடிச்சிருவேன். அப்பா, இன்னைக்கு நல்ல வேட்டைடா நமக்கு.
அக்கா கப்பில் பெடிகிரி மறைச்சி வச்சுருக்கா, எந்த கப்பில் வச்சுருக்கான்னு கண்டுபிடுறா பார்க்கலாம். எதில் இருக்குது? சீக்கிரம் சொல்லுங்கள். இல்லடா இருக்கு, இதுலையா அதுலையா? இதில். வெரி குட், பரவாயில்லையே. சரி, இப்போ கண்டுபிடி. எதில் வச்சுருக்க பாரு அக்கா பெடிகிரி. எதில் இருக்கு? சீக்கிரம் சீக்கிரம் டக்குன்னு சொல்லு, எதில் இருக்க? எதுலடா இருக்கு? சொல்லு, எதுலடா இருக்கு பிரவுனி?
பிரவுனி, ரெண்டு இதில் ஒன்றில் பெடிகிரி இருக்குது, எதில் இருக்குன்னு காட்டு, தொட்டு காட்டு. வெரி குட், சூப்பர் சூப்பர்ரா கண்ணு. சரி, இப்போது கரெக்டாக கண்டுபிடிக்கிறியான்னு பார்க்கலாம்.
பிரவுனி, அக்கா ஒன்றில் நிறைய ஒன்றில் கொஞ்சோண்டு வச்சுருக்கா, சீக்கிரம் கரெக்டாக கண்டுபிடி. கொஞ்சமாக இருக்கிறதாண்டா கண்டுபிடிச்சிருக்க. ஆமாண்டா, சரி சரி சாப்பிடு. இல்லை எதில் நிறைய வச்சுருக்கா அக்கான்னு பாரு. ஒன்றில் நிறைய இருக்குது, இதுலையா? அப்படியா? ஆமாம், வெரி குட், பரவாயில்லடா, சூப்பர்ரா சூப்பர்ரா பிரவுனி, இந்த தடவை கரெக்டாக சொல்லிட்டடா நீ. அக்கா கொஞ்சம் கூடுதலாக தான் வைங்களேன். டேய் கண்டுபிட்றா எதில் வச்சுருக்கேன் நான். என்னடா பிரவுனி சீக்கிரம் எதில் இருக்குது கண்டுபிடி. என்னடா ரெண்டு இது வச்சுருக்க, அந்த பக்கம் என்னடா இதையும் தொடுற அதையும் தொடுற, ஏதாவது ஒன்று தான் தொட்டு காட்டணும் கரெக்டாக, சீக்கிரம். ஆ அடே கண்டுபிட்றா, எதுலடா இருக்குது, சீக்கிரம்டா. டேய் எதில் இருக்குது பாரு, என்ன ரொம்ப யோசிக்கிற அறிவாளி, எதில் இருக்குது கண்டுபிடி. என்னடா இப்படி யோசிக்கிறான்? ஆ வெரி குட், இதில் இருக்கா? சரி, வெரி குட் வெரி குட். ஒரு கையில் மட்டும் பெடிகிரி வச்சுக்கோ, இன்னொரு கையில் ஒன்றும் வச்சுக்காத, எம்டியாக வை. என்ன அவன் எப்படி கண்டுபிடிக்கிறான்னு பார்ப்போம். ஒன்றை மட்டும் வச்சுக்கோப்பா, மீதியை எடுத்துரு. ஆ சரி சரி, அதாவது ஒரு கையில் மட்டும் வச்சுருக்க. ஆ ரைட் ரைட், ஓகே ஓகே. இப்போ எப்படி பண்ணுறான்னு பார்ப்போம். என்னமோ பேசுகிறோன்னு கவனிக்கிறான் பார். எதுலடா இருக்கே? அடே அப்பா, எப்படி கண்டுபிடிக்கிறான் பாரு, அந்த கையில் தான் இருக்கான். போடுறா, பெரிய விஞ்ஞானி தான் இவர்.
ரொம்ப விளையாடி டயர்டாயிட்டேன், அவ்வளோதான், நான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்க போகிறேன்.
வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற ஆலை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் வேறு ஒரு வீடியோவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.